ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே ஆவலாக கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம அடுப்பு டூரை தாங்க உங்ககிட்ட காமிக்க போகிறேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா ஷார்ட்ஸ்லேயாவது உங்கள் அடுப்பை பற்றின தெளிவாக சொல்லுங்கள், உங்கள் அடுப்பு எப்படி போட்டீங்க, அந்த அடுப்பை எதுக்கு நீங்கள் அதிகமாக விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் உங்ககிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். நாங்கள் எதுக்கு அதிகமாக விறகடுப்பு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடந்த மூணு நாட்களாகவே மழை தான் பெஞ்சிட்ருக்கு. இந்த வருஷமே நாங்கள் கண்டினியூஸாக பார்த்தது மழையை தாங்க பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதமாக மழையை தான் விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெயில் அப்படிங்கிறது எப்போவாது தான் வெயில் அடிக்குது. போன வாரம் ஃபுல்லாக நல்ல வெயில் அடிச்சிச்சு, ஒரு அஞ்சு நாள் வெயில் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஏரியா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம முந்தின வீடியோஸ்லாம் பார்த்தா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெரியும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள், இப்படி தான் இருக்குது. மழை சிலு சிலுன்னு பெஞ்சிட்ருக்கு. ஃபுல்லாக மிஸ்ட் இருக்குது, அதாவது பனி மூட்டம் அதிகமாக இருக்குது. குளிரும் பார்த்தீங்கன்னா நல்லா குளிருங்க. காலையிலேருந்தே சரியான குளிர். இப்படி மழையும் குளிரும் ரெகுலராக இருக்கும்போது உடம்புக்கே சில நேரம் சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணி தாங்க ஆகணும். இதுதான் நம்மளுடைய கிச்சன். நம்ம கிச்சனில் நாம் அதிகமாக விறகடுப்பு தான் யூஸ் பண்ணுறோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கேஸ் அடுப்புலாம் இருக்குது, ரெண்டு சிலிண்டர்லாம் நம்ம வச்சுருக்கோம். எதுக்கு விறகடுப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கக்கூடிய இடம் குளிர் பிரதேசம், அதாவது மலை பிரதேசம். நமக்கு வீட்டுக்குள்ளே அடுப்பில் வந்து தீ போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் குளிர் தாங்கி இருக்க முடியுங்க. வீடை ஹீட்டாக வைக்கணும் அப்படின்னா நம்ம அடுப்பில் தீ போட்டுட்டு அந்த தீயெல்லாமே அள்ளி கணப்பு வாளியில் போட்டு வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து குளிர் தாங்குங்க. சாக்ஸு போட்டுக்கலாம், ஸ்வெட்டர் போட்டுக்கலாம், மஃப்ளரு, குல்லா இந்த மாதிரி எல்லாமே போட்டிருந்தாலும் குளிர் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதனால தான் மேக்ஸிமம் நம்ம விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறோம். இதுதான் நம்மளுடைய அடுப்பு. இந்த அடுப்பில் மொத்தம் மூணு பகுதி இருக்குது, மூணு வாய் இருக்குங்க. மேலே இருக்கிறது பரன். பரனில் தான் விறகெல்லாமே உடச்சி ஸ்டாக் ஏற்றி வைப்போம். இது வந்து சின்னதாக இதுக்கு முந்தி ஒரு திண்டை இருந்துச்சு, அந்த திண்டை வந்து மாற்றிட்டோம். ஏன்னா அங்கேயும் இங்கேயும் நடக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால அந்த திண்டை மாற்றிட்டோம். விறகு வந்து எப்போதுமே நம்ம பரனில் ஸ்டாக் வைக்கணுங்க. விறகு தீர தீர வெளியில் வந்து கட்டையெல்லாம் நிறைய அடுக்கி வச்சுருக்கோம். அந்த கட்டையெல்லாம் உடச்சி பரனில் ஏற்றி வச்சுப்போம். அப்போ தான் நம்ம தீயை பற்ற வைக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு லெஃப்ட் சைடு, நம்ம அடுப்புக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டியிருக்கும், அதாவது பாத்திரம் விளக்கக்கூடிய தொட்டி. இது சிமெண்ட்டில் கட்டினது, நம்ம இந்த வேறு எதுவும் வச்சு கட்டலை. இதுதான் புகைக்கூடுங்க. நம்ம போடக்கூடிய தீயிலிருந்து வரக்கூடிய புகை எல்லாமே இது வழியாக தான் போகும். இந்த திண்டில் பாத்திரத்தை கழுவி கவுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடில் வந்து ஒரு சின்னதாக ஒரு திண்டு கட்டி வச்சுருக்கோம். இது சென்டரில் ஒரு சமையல் பண்ணலாம், லெஃப்ட் சைடில் ஒரு சமையல் பண்ணலாம், ரைட் சைடில் ஒரு சமையல் பண்ணலாம். இந்த தொட்டிக்கு இந்த பக்கம் தான் அடுப்பு, இந்த சைடு வந்து வாஷ் வாஷிங் மிஷின் வந்து வச்சுருக்கோம். இதுக்கு பின்னாடி அந்த வாஷ் பேஷனுக்கு பின்னாடி தான் பைப் இருக்குங்க. அந்த பைப்பு வந்து மேலே ஜாயின் பண்ணி இதுக்குள்ளே வந்து கொடுத்துருக்கோம். இதுலேருந்து தான் தண்ணி வரும். நமக்கு இங்கே மற்றபடி மேலே வாட்டர் டேங்கெல்லாம் வைக்க முடியாதுங்க. ஏன்னா ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டில் வந்து வாட்டர் டேங்க்லாம் வைக்க முடியாது. நம்ம வீடு மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய லைன்ஸில் இருக்கக்கூடிய எல்லார் வீடுமே ஒரே அளவு, ஒரே கிச்சன், ஒரே அளவுக்கான பெட்ரூமு, ஒரே அளவுக்கான தார்சா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் நம்மளுடைய பாத்திரம் விளக்கக்கூடிய தொட்டி. இதுக்கு உள்ளே இருந்து ஒரு ஓஸ் வந்து வெளியில் போட்டிருக்கோம். அது வழியாக தான் நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய தண்ணி எல்லாமே போகும். இங்கே ஒரு சுவிட்ச் போர்டு வச்சுருக்கோம். இந்த சுவிட்ச் போர்டு வா வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இந்த வாஷ் பேஷன்லேருந்து தண்ணி பிடிச்சி ஊற்றி கூட நாங்கள் அப்படியே துணியை வந்து துவைச்சிப்போம். இந்த சைடில் கிரைண்டர் வச்சுருக்கோமா, இந்த சைடு ஒரு திண்டு கட்டியிருக்கோம். நம்ம சமைச்சிட்டு எடுத்து வைக்கக்கூடிய பாத்திரத்தை இதில் வந்து வச்சுருவோம். அதுக்காக இந்த திண்டு. இந்த திண்டு எதுக்காக அப்படின்னா இந்த அடுப்புக்கும் இந்த செவுத்துக்குமான ஒரு சின்னதாக ஒரு ஜாயிண்ட்டு, அதுக்கு மேலே நம்ம என்னன்னாலும் வச்சுக்கலாம். இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு வாய். இதில் அந்த அளவுக்கு ஹீட் இருக்கா, சூடு ஏறாது. சும்மா ஏதாவது நம்ம சுட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இதில் வந்து வைக்கலாம். இதுதான் மூடிங்க, இந்த மூணு வாய்க்குமான மூடி. இதுதான் மெயினான அடுப்புங்க. இதில் தான் விறகு வச்சு தீயை போடுவோம். இந்த சைடில் ரெண்டு கம்பி கொடுத்து வெல்டு வச்சுருக்கோங்க. இந்த அடுப்பு சீட்டு வந்து இரும்புங்க. அதையுமே வெல்டு வச்சு நம்ம பழைய அடுப்பு சீட்டையே ஜாயின் பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். இது எல்லாமே வார்ப்பு வார்த்து போட்ட அடுப்பு தாங்க. ஏன்னா நம்ம வெயிட்டான பொருள், இந்த வெண்ணிப்பானெல்லாம் நல்ல வெயிட் இருக்கும். அதை தூக்கி வைக்கும்போது அமுங்கக்கூடாது பார்த்தீங்களா. கீழே வந்து ஃபஸ்ட்டு ஒரு திண்டு கட்டிட்டு அந்த திண்டுக்கு மேலே தான் இந்த அடுப்பே நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இது ஃபுல்லாமே கம்பி கொடுத்துருக்கோம். இந்த கம்பி இதோட முடியுது. அதுக்கு மேலே திண்டு கட்டியிருக்கோமா, இந்த திண்டுக்கும் அடுப்புக்கும் ஊடையில தான் அந்த கம்பியை வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இது புகைக்கூட்டுக்கும் அடுப்புக்குமான ஒரு ஜாயிண்ட்டு. இந்த ஜாயிண்ட் அதுக்குள்ளே வச்சு சிமெண்ட் போட்டு பூசி இருக்குங்க. இந்த அடுப்புலையும் இந்த சைடு நல்ல தீ வருங்க. ஈஸியாக நம்ம வந்து இந்த சைட்லேயும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். சென்டர் அடுப்பில் தான் மெயினான சமையல் வந்து பண்ணுவோம். இதில் இருக்கக்கூடிய புகை இது வழியாக போகும். நம்ம வீட்டுக்குள்ளே புகை வராது. நாம் சமைக்கக்கூடிய சாப்பாட்லேயும் புகை வாடை அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. அடுப்புக்கு மேலே நம்ம நிறைய துணி எல்லாமே துவைச்சி இந்த மழை நேரம் காயப்படுவோம். துணிமணிலையும் ஒரு சின்ன புகை வாடை கூட இருக்காதுங்க. ஏன்னா புகை போகிறதுக்கு புகைக்கூடு இருக்குது. அதனால நம்ம சாப்பாட்டில் புகை வாடையோ அது எந்த ஒரு புகையுமே வீட்டுக்குள்ளே வந்து வராது. அதுவும் இல்லாமல் நம்ம குளிர் பிரதேசத்தில் இருக்கிறதுனால சாப்பாடு வந்து சுட சுட சாப்பிட்டாதாங்க குளிர் தாங்க முடியும். அதனாலேயே தீ வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சாப்பாடெல்லாம் ஆறிடுச்சு அப்படின்னா சாப்பிட முடியாது. சூடு பண்ணி சாப்பிடணுங்கிறதுனால தான் அடுப்பில் தீ எரிஞ்சிட்டே இருக்கும். இங்கே ஒரு பலகை போட்டிருக்கோம். அந்த பலகையில் உட்காந்துட்டு சமைப்போம். குளிர் காயறதுக்கு அந்த பலகையை வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த வெண்ணிப்பானைக்கு பின்னாடி சுவர் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் கொஞ்சம் கரியாகும், அப்பப்போ புகையாகும். அதை வந்து அடிக்கடி நாங்கள் வந்து வெள்ளை அடிச்சுட்டே இருப்போம். இதுதான் நம்ம அடுப்பினுடைய டிசைனுங்க.
கீழேருந்து ஒரு திண்டு கட்டியிருக்கோமா, அந்த திண்டுக்கு மேலே தொட்டி கட்டியிருக்கோம். அதாவது நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய தொட்டி. இந்த கேப் வழியாக தான் நம்ம வந்து ஒரு ஓஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ஓஸ் வழியாக தான் நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அது வழியாக தாங்க போகும். நான் சும்மா சிம்பிளாக நம்ம அடுப்பை டக்குன்னு எடுத்து அப்படியே வந்து வீடியோ வந்து போடுதேன். இந்த சைடில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஓஸ் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஓஸ் வழியாக தான் நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வெளியில் வந்து போகும். இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு வலையும் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த முருங்கைக்காய் தொளி எதுனா தொளி போய் அடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வலை வச்சுருக்கோம். அதுலேருந்து எடுத்துப்போம். அதே மாதிரி நைட்டு சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அடுப்பில் இருக்கக்கூடிய விறகை வந்து அமர்த்தி வச்சுட்டு படுத்துருவோம். இந்த சைடில் வந்து பூண்டு கட்டி தொங்க விட்ருக்கோம். எதுக்காக அப்படின்னா பச்சை பூண்டு தான் நம்ம வாங்கி போட்டிருக்கோம். அது வந்து முளைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடுப்புக்கு மேலே கட்டி போட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்குங்க. சில பூண்டு எல்லாமே நமத்துரும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த வெக்கையிலே அதை வந்து போட்டு வச்சுருக்கோம். கேஸ் அடுப்பு யூஸ் பண்ண மாட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேஸ் அடுப்பும் யூஸ் பண்ணுவாங்க. காலையில் பால் காய வைக்கிறதுலேருந்து டீ போடுவோம், தோசை சுடுவோம், சில நேரம் தோசை சுடுவோம். அப்படி இல்லைன்னா குழம்பு வந்து சூடு பண்ணுறதுக்கு, சோறு சூடு பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி ஒரு அவசரமான வேலை அப்படின்னா கேஸ் யூஸ் பண்ணிப்போம். மற்றபடி நம்ம குளிருக்காக மெயினாக அடுப்பு விறகு அடுப்பு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். மெயினாக வரும். இதுதான் நம்மளுடைய பரன். ரெண்டு பரன் இருக்குது நம்ம கிச்சனில். மேல் பக்கம் ஒரு பரன் இருக்குது, கீழ் பக்கம் ஒரு பரன் இருக்குது. மேல் பக்கம் உள்ள பரனில் இந்த சைடு இருக்கக்கூடிய பரனில் வந்து ஈரமான விறகை வைப்போம். ஏன்னா அந்த அடுப்புக்கு நேராக அந்த பரன் இருக்கிறதுனால சீக்கிரம் காஞ்சிரும். காஞ்சதை இந்த பக்கம் வைக்க மாட்டோம், ஈரமானதை இந்த பக்கம் வைப்போம். காஞ்சதை இந்த சைடாக திருப்பி வச்சுருவோங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் விறகடுப்பு போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் தனிச்சு போடணும் அப்படின்னாலுமே தனிச்சு போட்டுக்கலாம். நமக்கு இங்கே உட்காந்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே thank you மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.